ஒரு கோபுர கடிகாரத்தோட சத்தம் அந்த நாட்டோட பாராளுமன்றத்துக்கே எமனா மாறிடுமோன்னு பயந்தாங்கன்னு சொன்னா நம்ப முடியுதா? Big Ben the Great Clock Tower பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கிரேட் கடிகார கோபுரம் யுனைடெட் கிங்டத்தின் பாராளுமன்றம் இடமான வெஸ்ட் மினிஸ்டர் அரண்மனையில ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல கட்டப்பட்டுச்சு. இது பதிமூணு டன்களுக்கு மேல் எடையுள்ள மணியை கொண்டது. பாராளுமன்றத்தின் கட்டிட கட்டுமான பொறுப்பாளராக இருந்த பெஞ்சமின் ஹாலோட பெயர் அந்த மணியில பொறிக்கப்பட்டதன் காரணத்தினால தான் பிக் பென் என்ற புனைப்பெயர் பெற்றுச்சு. முதலாம் உலகப் போரின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல இருந்து பதினெட்டு வரை Germany இன் Zeppelin இன் குண்டு வீச்சிலிருந்து மறைந்திருக்க இரண்டு ஆண்டுகளா மணிகள் ஒலி அடிக்கப்படல. இரவில் கடிகார முகங்களும் ஒளிரல. இரண்டாம் உலகப் போரின் போதும் மணிகள் அடித்தாலும் Blitz தாக்குதல் அப்ப மறைந்திருக்க கடிகார முகங்கள் ஒளிரல. ஆனாலும் கடிகாரத்தின் இரண்டு டயல்கள் சேதமடைஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல யுனெஸ்கோவோட உலகின் பாரம்பரிய தளம் பட்டியல்ல கடிகார கோபுரம் சேர்க்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி பிக் பென்னின் ஒலிகள் முதன் முதல்ல பிபிசி புத்தாண்டை அறிவிக்கும் வகையில நாட்டிற்கு ஒளிபரப்புச்சு. பிபிசி உலக சேவையின் ஒளிபரப்பு மூலமா உலகம் முழுவதும் இன்று வரை கேட்கப்படுது.